வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே பஞ்சாங்க பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பஞ்சாங்கங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு முதல் அடிப்படை. என்ன எல்லா பஞ்சாங்கத்துலேயும் ஒரு மாதிரி இருக்குது, உங்களுடைய பஞ்சாங்கத்தில் மட்டும் என்ன இப்படி இருக்குது அப்படின்னாக்கா, ஒரே ஒரு விஷயந்தான். என்றைக்குமே உண்மை என்பது ரொம்பவும் நம்மளை வந்து சேர்றதுக்கு பல வருடங்களாகும், இல்லை பல நாட்களாகும், பல மாதங்களாகும். ஆனால் பொய்ங்கிறது ஒரு நொடியில் நம்மளை வந்து சேர்ந்துடும். இதுதான் நம்மளுடைய பஞ்சாங்கத்தில் வித்தியாசமே. அதுதான் என்னன்னாக்கா, தினந்தோறுமே நம்ம வந்து இந்த பஞ்சாங்கங்கிறது எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சூரிய உதயத்தை கணக்கு வைத்துத்தான் அன்றைய திதியும் அன்றைய நட்சத்திரமும் அன்றைய சுபஹோரைகளும் ராகுகாலம், யமகண்டம், குளிகை எல்லாமே நேரம் மாறும். ஆனால் நம்ம மனுஷனாகப்பட்டவன் என்ன பண்ணுறோம்னா, நம்ம சௌகரியத்துக்கு கார்த்தால 6 மணி அப்படிங்கிறத ஒரு கணக்காக வச்சுட்டு இருக்கோம். அது ரொம்ப தவறு தான். கண்டிப்பாக இந்த 6 மணிங்கிறத வந்து நம்ம வச்சுட்டு இருக்கிறது தவறு தான், அது உண்மை தான். இதை வந்து இந்த பஞ்சாங்கத்தினுடைய இந்த பதிவானது நம்ம சேனலில் வந்து எதுக்காக பதிவிடப்படுறோம் அப்படின்னா, ஒரே உள்நோக்கம்தான். எல்லாருமே என்னைக்கு சுபமுகூர்த்தம் வைக்கலாம், என்னைக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கூட தெரியாமல் நிறையா காலாண்டர்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி அவ அவ பதிவிடப்பட்டு வந்துட்டுருக்கா. இதெல்லாம் நான் பல வருஷங்களாக பார்த்துட்டு தான் இந்த வயசில் இப்போ தான் இனியாவது எல்லாரும் நன்னா இருக்கட்டும் அப்படின்ற அந்த ஒரே உள்நோக்கத்தோடு இந்த பஞ்சாங்க பதிவை நம்ம சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னன்னாக்கா, திருவண்ணாமலை அபிதகுசாம்பாள் உண்ணாமலை சமேத அருணாச்சலேஸ்வர அண்ணாமலையாருடைய திருவண்ணாமலையை அடிவாரத்தை கிரிவலம் வரக்கூடிய நேரமானது இரவு 10:46 மேல் தாராளமாக தங்களது கிரிவலத்தை தொடங்கலாம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 10ஆம் நாள் 24/1/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பிரபஞ்சத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த அனைவருமே தயவு செய்து புதன்கிழமை என்று இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் 10ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 24/1/2024. சூரியோதயமானது காலை 6:40. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ, மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம், பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி 40 நாழிகை 16 வினாடி, இரவு 10:46 வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நமது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நம்முடைய பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருதோஷமும் நமது குடும்பத்தை கண்டிப்பாக வந்து சேரும். இது உண்மை. வாசரம் சௌமிய வாசரே, புதன்கிழமை, கிழமை வந்து புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் 2 நாழிகை 42 வினாடி, காலை 7:45 வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கிறது. அதாவது தை மாதம் மகர மாதம் இந்த கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக தை மாதம் ஆருத்ரா நட்சத்திரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்தநாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நமக்கு அசுப பலன்களானது கண்டிப்பாக வரும். இந்த அசுப பலன் இப்பயே வருமா, நாங்கள் நல்லா தானே இருக்கோம், பிறந்த நாளை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கு 21 பிறவி உண்டு. அந்த 21 பிறவி வரும்போது பிறவி பயனுடைய கர்ம வினை நாம் இந்த இதில் வந்து நம்ம வந்து கொண்டாடிடுவோம். இப்போ இருக்கும்போது சந்தோஷமாக கொண்டாடிடுவோம். ஆனால் நம்மளுடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபிறவி நமக்கு வரும்பொழுது அப்போ கஷ்டப்படும் போது தான் தெரியும் அந்த பூர்வ கர்ம பலன், நாம் செஞ்ச தப்பு என்னங்கிறது தெரியும், கஷ்டப்படுறது. இதுவும் உண்மை. யோகமானது என்ற காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12:40 முதல் 2:10 வரை. யமகண்டமானது காலை 8:10 முதல் 9:40 வரை. குளிகை காலமானது 11:20 முதல் பிற்பகல் 12:40 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6:40 முதல் 8:10 வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை 9:40 முதல் 10:40 வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:45 முதல் பிற்பகல் 2:07 வரை சந்திராட்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:07 முதல் இரவு 8:29 வரை சந்திராட்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:29 முதல் பின்னிரவு 2:51 வரை சந்திராட்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:51 முதல் வியாழக்கிழமை அன்று காலை 9:15 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.